அனைவருக்கும் வணக்கம்ங்க. இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மதியம் இரண்டு முப்பது விற்பனை பதிவில் ஏழு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவை பார்க்குறதுங்க. மூணாவது ஈத்து பெருங்கூட்டு மயிலை மாடு, ஏழு மாதம் சினை, கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. உழவு பழக்கம் இருக்குதுங்க. வலப்பக்கமும் போகும், இடப்பக்கமும் போகுங்க. கறவைக்கு கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். நேரம் இரண்டு லிட்டர் கறந்துட்டு கண்ணுக்கு விடலாமுங்க. நல்ல ஒரு தெளிவான மூணாவது ஈத்து மயிலை மாடு, ஏழு மாத சினை, நல்ல பெருங்கூட்டான உடம்புல இருக்குதுங்க. காங்கைங்கன்று போடுறதுக்கு, நாலு காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் உண்டுங்க. உழவுக்கு ஏதாவது வேணும்னாலும் நீங்கள் வலப்பக்கமும் போகும், இடப்பக்கமும் போகுங்க. நல்லா ஓட்டின மாடுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. காங்கை மாடு தேடிட்டுருக்கிறீங்க, நல்ல கொம்பு தலையில் வேணும்னு நினைக்கிறீங்க, புறவி ஏத்தமாக, வால் இறக்கமாக, நல்ல திமிழ் அமைப்போட, நல்ல மடிகால் சுத்தத்தில் நல்ல ஒரு குணவனமான காங்கேயம் மயிலை மாட்டை எதிர்பார்க்குறவங்க இந்த மாட்டை தேர்வு செஞ்சு வாங்கலாம். விலை நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. சினை வந்து பார்த்திங்கன்னா ஏழு மாதத்துக்கு மேலே தான் இருக்குங்க, கீழே இருக்காது. நம்ம அதுக்கும் நம்ம கால்நடை மருத்துவரை வச்சு செக் பண்ணிட்டோங்க. தரமான மாடுகள், காங்கை மாடுகள் வாங்கணும் அப்படின்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். நம்மளும் முடிந்த வரைக்கும் மாடுகளை வந்து எல்லா இடத்துல இருந்தும் நம்ம வாங்கிட்டு வர்றோம். நம்ம கொடுக்குற உத்தரவாதத்தை தொடர்ந்து கொடுத்துட்டே தான் இருக்கிறோம். வாங்குறவங்க ஒவ்வொரு பதிவையும் பதிவுக்கான விளக்கத்தையும் முழுமையாக கேட்டுட்டு நீங்கள் முடிவெடுத்துருக்கலாமுங்க முடிவு எடுத்துக்கலாமுங்க. அட்வான்ஸ் பண்ணுறீங்க, பிடிக்கல அப்படின்னா உடனே நீங்கள் வந்து கால் பண்ணி அட்வான்ஸை திருப்பி வாங்கிக்கலாம். அட்வான்ஸ் வந்து நாங்கள் வச்சுக்கணுங்கிறது இல்லைங்க. ஆனால் நீங்கள் ஒரு நாள் கழித்து, ரெண்டு நாள் கழித்து, இல்லை வண்டியில் போகும்போது இந்த மாதிரியான சூழல்களில் தான் நீங்கள் வேண்டான்னு சொல்லும்போது தான் எங்களால் உடனடியாக அதை விற்க முடியறது இல்லைங்க. மீண்டும் மறுபதிவை போட்டு நிறைய கேள்விகளுக்கு பதில் சொல்லி நிறைய சிரமங்களை எதிர்கொள்கிற மாதிரி ஆயிடுதுங்க. தெளிவான ஒரு மயில மாடு, நல்ல பெருங்கூட்டு உடம்பு, வால் பாருங்கள் நிலங்கூட்டுற மாதிரி இருக்கும். நல்ல குணவனமான மாடுங்க. வன் தனியாக பிரித்து வீடியோக்காக கட்டுறதுனால கொஞ்சம் பாட்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. மற்றபடி குணத்தில் தெளிவான மாடுங்க. அடுத்ததாக நீங்கள் வீடியோ பதிவில் பார்க்க போகிறதுங்க மூணாவது ஈத்துங்க. தஞ்சாவூர் குட்டையும் தார்பார்க்கரும் கிராஸுங்க. ஒன்பது மாதம் சினைங்க. இருபது நாள் அவங்க கன்று போட. மடி கூச்சம் உடல் கூச்சம் இல்லைங்க. பாலோட அளவீடு மாட்டினுடைய உரிமையாளர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு ரெண்டரையும் கறக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. நல்ல குணம்ங்க. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் கறந்துக்கலாம். நம்மகிட்ட வந்து இப்போ ஒரு பத்து நாள் ஆயிடுச்சுங்க. மடி நல்லா வைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. ஈத்து மூணாம் ஈத்து, சினை ஒன்பது மாதம், கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு மூணு ரெண்டரையும் கறக்கும். நல்ல ஒரு தெளிவான குட்டை மாடு, தார்பார்க்கர் கிராஸுங்க. அதனால தான் பாலோட அளவு கொஞ்சம் கூடுதலாக வருது. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. பால் தேவைக்காக ஒரு குட்டை மாடு பார்த்துட்ருக்குறீங்க, கொஞ்சம் பால் அதிகமாக இருக்கிற மாதிரி, கால் அணைக்காத மாதிரி, சுழி சுத்தமாக, ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிற தரத்தில் வேணும்னா தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. நல்ல தோகை மடிங்க, நல்ல மடிகால் சுத்தத்தில் இருக்குது. பால் கறந்துட்டு விற்கிறீங்க, காலக்கண்ணோ கிடாரிக்கண்ணோ பத்து டு பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்கலாமுங்க. மாடு இருபத்தாயிரம் ரூபாய்க்கு சந்தை மதிப்பாக விற்குங்க. நஷ்டங்கிறது வராது. நம்ம எந்த அளவுக்கு மாட்டை தயார் பண்ணி வச்சுருக்கிறோமோ மீண்டும் மறு விற்பனை செய்யணும்னு நினைக்கிறவங்க அந்த மாதிரி விற்றாலும் நஷ்டம் போகாத விலையில தான் நம்ம குறிப்பிட்றோமுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு நல்ல ஒரு பியூர் குறா காளை கன்றுங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து டு பதினோரு மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. மூக்கு காது உள்மடலுங்க, கொலாம்பு இதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த குறாவுக்கு எப்படி இருக்குமோ அதே மாதிரி நல்ல ஒரு சூட்டிப்பான காளைக்கண்ணுங்க. பத்து டு பதினோரு மாதங்களான குறா காளை கன்று, சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. நல்ல குவாலிட்டியான கன்று வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. ரேஸுக்கு, உழவுக்கு, ஜல்லிக்கட்டுக்கு, இல்லை மஞ்சு விரட்டுக்கு இந்த மாதிரியான தேவைகளுக்கு கண்ணை நீங்கள் வாங்கி வளர்க்கலாம். நல்ல பேர் சொல்கிற மாதிரி தெளிவான ஒரு காளைக்கண்ணாக வந்து சேருங்க. நேரில் வர்றவங்க ஃபோன் பண்ணிட்டு வாங்க, வெளிச்சத்தில் வாங்க. காலை ஆறு மணிலேருந்து சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் நம்ம பண்ணைக்குள்ளே வந்து எந்த மாடுகள் கன்றுகள் வேணாலும் பார்த்து தேர்வு செஞ்சுக்கலாம். உங்கள் சந்தேகங்கள் இருந்தாலும் கேட்டு தெளிவு பண்ணிக்கலாமுங்க. கால்நடை தீவனங்கள் விற்பனை பண்ணுறோங்க. இரண்டு விதமான தீவனங்களை விற்பனை பண்ணுறோம். ஒன்று வந்து ஈரப்பதமிக்க தீவனம், இன்னொன்று வந்து ட்ரை தீவனம்ங்க. இரண்டுமே நாற்பத்தஞ்சு கிலோ பேக்கிங்கில் வருதுங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஆறு பொருள் கலந்தது, முப்பது நாட்களுக்கு கெடாமல் இருக்கும். ஐநூற்றி எழுபதுக்கு நம்ம டெலிவரி பண்ணி கொடுக்குறோங்க. இரண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ட்ரை தீவனம்ங்க, பதினெட்டு பொருள் கலந்தது, மூணு மாதத்து வரைக்கும் கெடாமல் இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி நூறுக்கு நம்ம டெலிவரி பண்ணுறோங்க. இரண்டு விதமான தீவனங்கள் உங்களுக்கு எது வேணாலும் நீங்கள் சாம்பிள் எடுத்து பார்க்கலாம். ஒவ்வொரு மூட்டையும் நீங்கள் எடுத்து பாருங்கள். திருப்தியாக இருந்ததுன்னா கோவை மாவட்டம், ஈரோடு மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், சேலம் மாவட்டம், கரூர், நாமக்கல் இந்த பகுதிகள் எல்லாத்துக்குமே நம்ம வாகனங்கள் வந்து மாதத்துக்கு மூன்று முறை, அதாவது பத்து நாளுக்கு ஒரு தடவை வண்டி வந்துட்டு இருக்குதுங்க. அதில் தீவன மூட்டைகளை நீங்கள் எடுத்துக்கலாம். மாதம் ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு தீவனங்கள் எடுக்கிறீங்கன்னா நம்ம தீவனத்தை பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு ஆயிரம் ரூபா உங்களால் வந்து குறைக்க முடியுங்க. வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரம் ரூபா மிச்சம் பண்ணலாமுங்க. மற்ற மாவட்ட நண்பர்களுக்கு பார்சல் அனுப்புகிறோங்க. ஏ ஒன் பார்சல் சர்வீஸுங்க. ரதிமீனா பார்சல் சர்வீஸில் தீவன மூட்டைகளை தொடர்ந்து அனுப்பிட்டுருக்குறோம். இரண்டரை வருடங்களாக நம்ம வந்து கால்நடை தீவனங்களை தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டே வந்துட்டுருக்குறோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு முப்பது நாள் ஆன செவலை கிடாரி கன்றுங்க. சுழி சுத்தமான கன்றுங்க. நல்ல கூர்வாரான மாட்டுக்கு பிறந்த கன்றுங்க. தாய்மாடு வந்து உடல்நிலை சரியில்லாமல் இறந்துருச்சு. கன்று மட்டும்தான் இருக்குதுங்க. கன்று பார்த்திங்கன்னா நல்ல கொழு கொழுன்னு நல்லா திமு திமுன்னு தெளிவாக இருக்குங்க.
உங்களிடம் கலப்பின மாடு இருக்குது, இல்லை நாட்டு மாடு இருக்குது, கண்டிப்பாக ஒரு மூணு மாதத்துக்கு பால் ஊட்ட வச்சு வளர்க்கலாம்னு நினச்சிங்கன்னா நல்ல ஒரு குவாலிட்டியான மாடாகவும் பால் வர்க்கமான மாட்டுங்கன்றுங்க அது. அதனால் நல்ல தெளிவான கிடாரிக்கன்னாக வந்து சேருங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஏழாயிரம் ரூபாய்ங்க. எப்போ வேணாலும் நேரில் வாங்க, பண்ணைக்கு வந்து மாடுகள் கன்றுகள் தேர்வு செஞ்சு வாங்குங்க. இந்த மாதிரி தத்துக்கன்று வேணுனாலும் நம்ம எல்லா இடத்துல இருந்தும் நம்ம காங்கேயம் கன்றுகள் வாங்கிட்டு வந்து கொடுக்குறோம். தெளிவான மாட்டோட கன்று, பால் வர்க்கமான மாட்டுங்கன்றுங்க. கன்று அதனால தான் நல்ல கொழுகொழுன்னு இருக்குதுங்க. வேறு மாட்டிலையும் பால் ஊட்டிக்குதுங்க. ஃபீடிங் பாட்டிலில் பால் கொடுத்து கண்ணை வளர்க்குறது அவ்வளோ சிறப்பாக வராது. வேறு மாட்டில் ஊட்ட வச்சு வளர்க்குற மாதிரி இருந்தால் நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஈனக்கூடியது நாலாவது ஈத்துங்க. பெருங்கூட்டு மயிலை மாடுங்க. சினை வந்து பார்த்திங்கன்னா ஏழு மாதம் முடியுதுங்க. எட்டாவது மாதம் நடப்புங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு வந்து இளங்கண்ணில் மடியில் காலையில் நாலு, சாயங்காலம் ஒரு மூணு, ஏழு லிட்டர் பால் மடியில் இருக்குங்க. கண்ணுக்கு போக கண்டிப்பாக அஞ்சுலேருந்து ஒரு ஆறு லிட்டர் பால் பீச்சலாமுங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. நல்ல பெருங்கூட்டு உடம்புல தெளிவான ஒரு மாடு. சந்தை மதிப்பாகவே மாடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம செனை இல்லைன்னு கொண்டு போய் சந்தையில் கொடுத்தோம்னா நாற்பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே விற்குங்க. வளர்ப்புக்கு போகணும். அதே சமயம் நல்ல பால் வர்க்கமான மாடு, யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் கறந்துக்கலாம் அப்படிங்கிறதுனால தான் இதனுடைய விற்பனை விலை நாற்பத்தி ஐயாயிரமாக நம்ம குறிப்பிட்டு பதிவு போட்டிருக்கிறோங்க. வேணும்னு நினைக்கிறவங்க கறவைக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் கறக்கிறதுக்கு கண்டிப்பாக உண்டுங்க. விற்பனை விலை நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. இந்த இருபத்தி மூணாம் தேதியோட ஏழு மாதம் முடிஞ்சு எட்டாவது மாதம் தொடக்கம்ங்க. இரநூத்தி எண்பத்தி மூணு நாள்லேருந்து இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு நாட்களுக்குள்ளே கன்று ஈனுங்க. இப்போ மாடு வந்து இரநூத்தி பத்து நாள் முடிஞ்சிருச்சுங்க. மீதி இருக்கிற நாளில் நம்ம கரெக்டாக வச்சுருந்தோம்னா தெளிவாக கன்று போடும். மாடு நல்ல பெருங்கூட்டு உடம்புங்க, நல்ல மடிகால் சுத்தம்ங்க. சந்தைக்கு கொண்டு போனால் செனை இல்லைன்னு சொன்னாலே இந்த விலைக்கு மேலே தான் விற்குங்க. அதனால் அந்தளவுக்கு உருவத்தில் இருக்குது. நல்ல பால் வர்க்கமான மாடுகளை நம்ம வீண் பண்ணக்கூடாது. இளம் சினை மாடுகளை வாங்கி வளர்க்குறதுக்கு முன் வரணும் அப்படிங்கிறக்காகத்தான் நம்ம பதிவாக கொண்டு வர்றோம். போன ஈத்து நம்ம கொடுத்த மாடு தானுங்க. பெருங்கறவையிலே கொடுத்தது, நல்லா கறந்துட்டு இருந்த மாடுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து கிர்ரும் ரெட் சிந்தியும் கிராஸுங்க. ஒன்பது மாதம் சினை. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். இன்னும் பத்து நாளில் கன்று போட்டுரும். கறவை வந்து ஒரு எட்டுலேருந்து ஒன்பது லிட்டர் ஒரு நாளைக்கு எதிர்பார்க்கலாமுங்க. நல்ல தோல் இலக்கம், மடியால் சுத்தம், எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாம். மடி கூச்சம் உடல் கூச்சம் இல்லாத ஒரு கிர் ரெட் சிந்தி கிராஸ் மாடுங்க. ஒன்பது மாதம் சினையில் இருக்குது. நல்ல குவாலிட்டியான கிர் ரெட் சிந்தி கிராஸ் மாடு வேணும், சுழி சுத்தமாக வேணும், ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கிற மாதிரி, ஆண்கள் பெண்கள் கறக்கிற மாதிரி வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். விற்பனை விலை ஐம்பத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. மாட்டுக்கு ஏறுபுறான்னு சொல்லி இருக்குதுங்க. அதனால் கழிப்பு கிடையாது. இருக்கிறத நம்ம வீடியோவில் பார்க்குற சொல்ல மா பார்க்கும்போது தெரியாதுங்கிறக்காக நம்ம பதிவில் சொல்கிறோமுங்க. பல் இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைடு வந்து முழுசாக வருது, ஒரு சைடு வந்து அரைக்கடை இருக்குதுங்க. இளம் மாடு, கறவைக்கு குணமான மாடு, கால் அணைக்காத மாடு, ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. விற்பனை விலை ஐம்பத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். முழு தொகை இங்கே வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி கொடுக்கலாமுங்க. பாலை கறந்துட்டு நீங்கள் விற்கிறீங்க, காலை கண்ணோ கிடாரிக்கணோ பத்து டு பன்னிரெண்டாயிரம் ரூபாய்ங்க. மாடு சந்தை மதிப்பாக நல்லா பால் கறக்கும்போது, பால் கறந்து முடியும் போது நல்லா தெளிவாக வச்சுருந்தீங்கன்னா முப்பத்தி மூவாயிரம் ரூபாயிலேருந்து ஒரு முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு விற்குங்க. மேலே டிப்ரிசியேஷன், அதாவது குறைவுங்கிறது வந்து நம்ம கொடுத்த பணத்துலையும் முழுசாக கறந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு டு ஏழாயிரம் ரூபா வித்தியாசத்துக்குள்ளே தான் இருக்குங்க. வேணுங்கிற அளவுக்கு மனம் போல் கறந்துட்டு விற்கிறனால விற்றுக்கலாம், தேவைக்கு வச்சுக்கிறனால வச்சுக்கலாம். நல்ல தெளிவான ஒரு கிர் ரெட் சிந்தி கிராஸ் மாடுங்க. மூணா நீத்துங்க. இறுதி விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க நாலாவது ஈத்து பெருங்கூட்டு மயிலை மாடுங்க. பத்து நாள் ஆன கிடாரி கண்ணுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டரை ரெண்டரை அஞ்சு லிட்டர் வரைக்கும் கறக்குங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாம். நல்ல ஒரு பெருங்கூட்டான மயிலை கன்று மாடுங்க. கொம்புதலையில் அருமையான கொம்புதலைங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க எப்போ வேணாலும் வந்து பார்க்கலாம். வீடியோ பார்க்குறவங்களும் எப்போ வேணாலும் வந்து கறந்து பார்த்து கூட நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுறீங்க, வந்து கறந்து பார்க்குறீங்க, பாலுக்கு நிற்கலைன்னா உங்கள் அட்வான்ஸை திருப்பி வாங்கிக்கலாமுங்க. நம்ம அட்வான்ஸை வச்சுக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய எண்ணம் கிடையாதுங்க. ஈத்து நாலா நீத்து கன்று கிடாரி கன்றுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். ரெண்டரையும் ரெண்டும் தெளிவாக பீச்ச முடியும். உட்காந்தா ஒரு மூணு டு நாலு நிமிஷத்தில் பாலை கறந்துட்டு எந்திரிச்சிக்கலாம். கன்று மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வர்றவங்க ஃபோன் பண்ணிட்டு வாங்க. மாலை நாலு மணிலேருந்து ஒரு அஞ்சரை வரைக்கும் கறப்போம். காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஆறரைலேருந்து ஒரு எட்டுக்குள்ளே கறப்போங்க. இந்த நேரத்தில் நீங்கள் கறந்து வந்து கறந்து பார்த்து கூட நீங்கள் முடிவு எடுத்துக்கலாமுங்க. தெளிவான மயில மாடு, அருமையான கிடாரி கன்று, கறவைக்கு ரொம்ப ஒழுக்கம். விற்பனை விலை அறுபத்தி ஒன்பதனாயிரம் ரூபாய்ங்க.